பஞ்ச பாண்டவர்களின் மூத்தவரான தர்மன் பெயருக்கு ஏற்றாற் போல தான தர்மங்கள் செய்வதிலும் முதல்வராக இருந்தார். நாடெங்கும் அன்னதான அரங்குகளை திறந்து வைத்திருந்தார். தினமும் ஆயிரக்கணக்கான ஏழை எளிய மக்கள் அன்னதானத்தின் மூலம் உணவு உண்டு வந்தனர். தன்னை தவிர இவ்வுலகில் அதிக தானம் செய்பவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது என்பது தர்மரின் எண்ணம். இதுவே அவருக்கு அகந்தையாக மாறிவிடக்கூடாது என்ற எண்ணம் கிருஷ்ணனுக்கு ஏற்பட்டது. எனவே கிருஷ்ணர் தர்மருடன் பாதாள லோகத்திற்கு சென்றார். அந்த நாட்டை மகாபலி சக்கரவர்த்தி ஆண்டு வந்தார். அச்சமயம் தர்மருக்கு பசி வயிற்றை கிள்ளியது. இரவு நேரம் என்றாலும் எல்லா வீட்டு கதவும் தாளிடப்படாமல் திறந்தே இருந்தது. தர்மரின் பசியை அறிந்த கிருஷ்ணன் ஒரு வீட்டிற்குள் அவரை அழைத்து சென்றார். அவ்வீட்டின் குடும்ப தலைவி அவர்களை அன்புடன் வரவேற்று பாய் விரித்து அமரச் சொன்னாள். குடும்ப தலைவி தர்மருக்கு தங்க தம்ளரில் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். பின்னர் தங்கத்தட்டில் உணவு வகைகள் வந்தன. திருப்தியாக உண்டார் தர்மர். சிறிது நேரம் இளைப்பாறிவிட்டு இருவரும் எழுந்தனர். அவ்வீட்டு பெண்மணி தர்மரிடம் ஒரு பையை கொடுத்தார். என்ன இது என கேட்டார். தங்க தட்டுக்கள், தங்க தம்ளர்கள் என்றார் அப்பெண்மணி. எனக்கா, எதற்கு இவைகள்? மறுபடியும் கேட்டார் தர்மர். ஒரு முறை உபயோகித்ததை நாங்கள் மறுமுறை உபயோகிப்பதில்லை. யார் அதை உபயோகிக்கிறார்களோ அவர்களிடமே கொடுத்து விடுவோம் என்ற பெண்மணியை ஆச்சரியத்தோடு பார்த்தார் தர்மர். ஒரு நாட்டின் செல்வ செழிப்பை ஒரு வீட்டிலேயே கண்டுவிடலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருப்பதை தர்மர் அறிந்தார். கிருஷ்ணன் தர்மரை மகாபலியின் அரண்மனைக்கு அழைத்து சென்றார். இந்திரலோகத்தை விட அதி அற்புதமாக கட்டப்பட்டிருந்தது அரண்மனை. அதை வியப்புடன் பார்த்தபடியே நடந்தார் தர்மர். கிருஷ்ணர் வருவதை அறிந்த மகாபலி அவரை வரவேற்க தன் அறையிலிருந்து ஓடோடி வந்தான். அவரை எதிர்கொண்டு, வாருங்கள் கிருஷ்ண பரமாத்மாவே, தாங்கள் வருவதை சொல்லியிருந்தால் பெரும் வரவேற்பு கொடுத்திருப்போம் என்றான் பெருமகிழ்ச்சியோடு மகாபலி. மகாபலி, உன்னை காண தர்மரை அழைத்து வந்திருக்கிறேன். இவர் தான தர்மங்கள் செய்வதில் மிகவும் புகழ் பெற்றவர். இவர் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகிறார் என்று கூறி தர்மரை மகாபலிக்கு அறிமுகப்படுத்தினார். கிருஷ்ணனின் வார்த்தைகளை கேட்ட மகாபலி கேட்டாரோ இல்லையோ, உடனே அவர் தனது இரு செவிகளையும் பொத்திக் கொண்டார். கிருஷ்ணா கிருஷ்ணா, மேலும் மேலும் எதையும் பேசாதே, தாங்கள் சொல்வதெல்லாம் சரிதான். ஆனால் என் நாட்டு மக்களிடம் உழைப்புக்கு பஞ்சமில்லை. எல்லோரிடமும் செல்வம் குவிந்து கிடக்கிறது. எனவே பிச்சை என்ற சொல்லுக்கே இடமில்லை. அதனால் தர்மம் என்ற வார்த்தைக்கும் இங்கு அவசியமில்லை. எனவே அவர்கள் தானம் பெற வேண்டிய அவசியமும் இல்லை. இவரது நாட்டில் ஏழைகள் அதிகமாக இருக்கிறார்கள் போலும். எனவேதான் எல்லோரும் தானம் கேட்டு வருகின்றனர். இவ்வளவு ஏழைகளை தனது அரசாட்சியின் கீழ் வைத்திருக்கும் இந்த தர்மரின் முகத்தை பார்க்க வெட்கப்படுகிறேன் என்றார். தாம் தான் அன்னதானம் வழங்குவதில் சிறந்தவன் என்று நினைத்த தர்மருக்கு மகாபலியின் வார்த்தைகள் தேளாய் கொட்டின. வெட்கத்தால் தலை கவிழ்ந்தார். தர்மரின் கர்வம் போன இடம் தெரியவில்லை. நம் நாட்டில் ஏழைகள் இருக்கிறார்களே, அதற்கு காரணம் நம்முடைய ஆட்சியின் சிறப்பின்மையே என்ற உண்மையை புரிந்து மிகவும் வேதனைப்பட்டார் தர்மர். இதனை புரிந்து கொண்ட கிருஷ்ணர் உண்மையான ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதை மறைமுகமாக தர்மனுக்கு போதித்தார்.
நன்றி, வணக்கம்.